சுந்தர் சுரேகாக்கும் சுந்தருக்கும் ட்ரெஸ் செலெக்ஷன் முடிச்சான்.
சுரேகா, உனக்கு இந்த கலர் பிடிச்சிருக்கா?
எனக்கு பிடிச்சா என்ன, எனக்கு பிடிக்கலனா என்ன? உங்களுக்கு பிடிச்சி இதை செலக்ட் பண்ணிட்டீங்களே, அப்புறம் என்ன எதுக்கு கேக்குறீங்க? இந்த ட்ரெஸ்ஸை பேக் பண்ணிட்டு கிளம்புங்க போவோம். என்ன சார், இந்த ட்ரெஸ்ஸை பேக் பண்ணிட்டுமா?
ஆ, பேக் பண்ணிடலாம். இருந்தாலும் என் ஒய்ஃப்க்கு இது நல்லா இருக்கா இல்லையா நான் எனக்கு ஒரு வாட்டி செக் பண்ணணும்னு ஆசையா இருக்கு.
என்னது, இந்த Dress எனக்கு நல்லா இருக்கா இல்லையான்னு நீங்க செக் பண்ணணுமா? அது எப்படி நடக்கும்? அதெல்லாம் நடக்காது. வாங்க போவோம். மேடம், ஒன்றும் பிரச்சனை இல்லை மேடம். உங்களுக்கு இந்த Dress shoot ஆகுதா இல்லையான்னு ட்ரையல் ரூமுக்கு இருக்கு. அங்க வேணா நீங்க ட்ரையல் பாத்துருங்களேன். இங்க பாருங்க, எனக்கு முதல்ல ரொம்ப டென்ஷனா இருக்கு. முதல்ல நம்ம இங்க இருந்து கிளம்புவோம். இந்த ட்ரையல் கியல் இதெல்லாம் என்னால பார்க்க முடியாது. ஒழுங்கா வாங்க போலாம்.
இல்ல சுரேகா, ஒரு வாட்டி ட்ரையல் போட்டுட்டு வாயேன். நானும் இந்த ட்ரெஸ்ல உன்னை பார்க்கணும்னு ரொம்ப ஆசையா இருக்கு.
எனக்கு இங்க இருக்க பிடிக்கல. நீங்க முதல்ல கிளம்புறீங்களா இல்லையா? மேடம், அதான் சார் இவ்வளவு நேரம் கேட்கிறார்ல, ஒரு வாட்டி போட்டு தான் காட்டிடுங்களா மேடம்.
ஆமா ஆமா, ஒரு வாட்டி போட்டு காட்டு சுரேகா. நீ இன்னைக்கு இது சும்மா என் கூட வந்துருவ, நாளைக்கு இந்த ட்ரெஸ் போட்டப்ப எனக்கு பிடிக்கலன்னு எதனா சொல்லக்கூடாதுல்ல. அதனால இதை நீ ஒரு வாட்டி கட்டி காட்டிட்டீன்னா எனக்கும் திருப்தியா இருக்கும்.
என்ன சும்மா கட்டு கட்டுங்கிறீங்க?
எனக்காக ப்ளீஸ் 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 ப்ளீஸ், ஒரு வாட்டி, ஒரே ஒரு வாட்டி இந்த சாரி கட்டிட்டு வந்து காட்டிடு please Surekha, please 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 please.
ஐயோ மேடம், சார் கெஞ்சறத பார்த்தா எனக்கே பாவமா இருக்கு. ஒரு வாட்டி அவருக்காகவாது கட்டி காட்டிடுங்களே மேடம். என்ன எல்லாரும் முன்னாடி என்ன அசிங்கப்படுத்துறீங்களா? நான் உங்க பேச்சை மதிக்க மாட்டேன்னு அவங்க எல்லாரும் என்ன திட்டணுமா? அவங்க எல்லாரும் என்ன கிண்டல் பண்ணணுமா? அதுக்கு தானே தேவையில்லாம இப்ப அந்த பொண்ணு முன்னாடி கெஞ்சி கெஞ்சி உங்ககிட்ட ஆக்டிங் பண்ணிட்டு இருக்கீங்க. உங்களை பத்தி எனக்கு தானே தெரியும், புதுசா பாக்குற உங்களுக்குலாம் என்ன தெரியும்?
ச்சே ச்சே, அப்படிலாம் இல்லை சுரேகா. நீ ஏன் என்ன தப்பா நினைச்சுக்கிட்ட? நான் அப்படிலாம் நினைச்சுக்கிட்டு அந்த பொண்ணு உன்னை தப்பா நினைக்கணும்னு நினைச்சிட்டுலாம் கூட நான் கெஞ்சல. ப்ளீஸ் சுரேகா, ஒரே ஒரு வாட்டி எனக்கு போட்டு காட்டிட.
சரி, ட்ரையல் ரூம் எங்கன்னு கேளுங்க, போட்டுட்டு வந்து தொலைகிறேன். மேடம், ஸ்ட்ரைட்டா போய் லெஃப்ட் மேடம். ரொம்ப thanks madam, சாருக்காக நீங்க இந்த ட்ரையல் பார்க்கறதுக்கு ஒத்துக்கினதுக்கு. ம், பரவாயில்ல, இருக்கட்டும்மா. கொடுங்க அந்த சாரியை, போய் கட்டிட்டு வரேன்.
சுரேகா சுரேகா, இது எதுக்கு நீ தூக்கிட்டு போற? ட்ரையல் ரூம் வரைக்கும் உங்ககிட்ட நானே கொண்டு வந்து தரேன். அதுக்கப்புறம் நீ ரூம்ல போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துரு.
இதுல ஒன்றும் குறைச்சல் இல்லை. பார்க்குறவங்க முன்னாடி அப்படியே நல்லா ஆக்ட் பண்றீங்க, என் மேல ரொம்ப பாசமா இருக்கிற மாதிரி.
ஐயோ, இது ஆக்டிங் இல்ல சுரேகா, நிஜமாவே நான் உன் மேல அவ்வளவு பாசமா தான் இருக்கேன். உனக்கு எப்பதான் புரியும்னு தெரியல. சரி, அது புரியுறப்ப புரியட்டும். வா, நம்ம போலாம்.
அதுக்கப்புறம் சுந்தரும் சுரேகாவும் ட்ரையல் பார்க்க ட்ரையல் ரூமுக்கு கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் பிரீத்தி அங்க வந்தா.
என்னடி என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? இவ்வளவு நேரமா அவங்க என்ன பேசிட்டு ஷாப்பிங் பண்ணிட்டு இருந்தாங்க? ஏய், இது என்னடி கேள்வி? அவங்க ஷாப்பிங் பண்ண வந்தாங்க, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப். ஏதோ பேசிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு அவங்க ஷாப்பிங் பண்ணாங்க. இதுல என்ன இருக்கு? என்னடி சொல்ற? பேசிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு ஷாப்பிங் பண்ணாங்களா? அப்பனா அவங்க ரெண்டு பேரும் ஹாப்பியா தான் இருந்தாங்களா? இது என்னடி கேள்வி? புருஷ பொண்டாட்டி ஹாப்பியா இல்லாம கடுகடுன்னு கோவமா சண்டை போட்டுட்டா இருப்பாங்க? ஆமாடி ஆமா, அவங்க கடுகடுன்னு எப்பவுமே சண்டை போட்டுக்கிட்டு இருந்தவங்க தான். ஆமா, அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருந்தாங்கன்னு உனக்கு எப்படி தெரியும்? உனக்கு எப்படி தெரியுமா? அவங்க ரெண்டு பேரும் சண்டை போடுறதுக்கு மூல காரணமே நான் தானடி. என்னடி சொல்ற? அதெல்லாம் உனக்கு நான் பொறுமையா அப்புறமா சொல்றேன். முதல்ல அவங்க என்ன செலக்ட் பண்ணாங்க அதை சொல்லு. செலெக்ஷன் தானே, அவங்க ஒன்றும் செலக்ட் பண்ணல. ஆனா அவர் தான் அவங்க ஒய்ஃபுக்கு பார்த்து பார்த்து இந்த கலர் நல்லா இருக்கும் அந்த கலர் நல்லா இருக்கும்னு செலக்ட் பண்ணாரு. ஓஹோ, அவ செலக்ட் பண்ணல, ஆனா அவன் பார்த்து பார்த்து செலக்ட் பண்ணானா? சரி சரி, அவங்க என்ன செலக்ட் பண்ணாங்க, என்ன கலர் சொல்லு. அதான் இப்ப husband and wife matching matching dress வந்துட்டு இருக்குல்ல, அதுல லாவெண்டர் கலர் தான் செலக்ட் பண்ணாங்க. ஏன்னா அவருக்கு லாவெண்டர் கலர்னா ரொம்ப பிடிக்குமா, அதுக்கு தான் அவங்க ஒய்ஃப்க்கும் ரெண்டு பேரும் சேமா மேட்சிங் மேட்சிங்கா ட்ரெஸ் எடுத்திருக்காங்க. ஹோ, லாவெண்டர் கலர் பிடிக்கல பொண்டாட்டிக்கும் சேர்த்து எடுத்தாராமா? அந்த குண்டுக்கு அந்த லாவெண்டர் கலர் தேவையா இப்ப? ஓஹோ, அவருக்கு பிடிக்குமாமா? சரி சரி, அப்பனா எனக்கும் நம்ம கடையில இருக்க லாவெண்டர் கலர் சாரி எல்லாத்தையும் தூக்கி போடு, அதுல ஒன்னு செலக்ட் பண்ணி நானும் எடுக்கிறேன். நீ ஏன்டி அவங்க எடுத்த மாதிரி லெவண்டர் கலர் கேக்குற? எல்லாம் ஒரு காரணமா தான், சீக்கிரம் எடுத்து போடு. ம் சரி சரி, நீ என்ன பண்றேன்னு எனக்கு ஒன்றும் புரியல, எடுத்துன்னு வந்து போடுறேன். இந்தாடி, நீ கேட்ட மாதிரியே கடையில இருக்க எல்லா லெவண்டர் கடையை புடவையோ எடுத்துட்டு வந்து உங்ககிட்ட போட்டிருக்கேன். இந்தா, இதுல எதனா ஒன்று பார்த்து செலக்ட் பண்ணிக்க. இந்த லாவெண்டர் கலர்ல கோல்டு பார்டர் வருது, இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் இந்த சாரியை எடுத்துக்கிறேன். ஆமா, இதுக்கு பணம் டி. ஏ, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், கொஞ்ச நேரம் இங்கேயே வெயிட் பண்ணு, இதை போய் நான் ட்ரையல் ரூம்ல போய் கட்டிட்டு வரேன்
அப்படின்னு சொல்லிட்டு பிரீத்தி அங்கேருந்து அந்த புடவை எடுத்துட்டு கிளம்பிட்டா. இது எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்த அஞ்சலிக்கு ஒன்றுமே புரியல. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது புரியாம திகச்சு போய் நின்னான். சுரேகா புடவைய கட்டிக்கிட்டு மனசுல இப்படி நினைச்சு ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டா.
நிஜமாவே அவர் பண்ண செலெக்ஷன் ரொம்ப சூப்பரா இருக்குல்ல. இந்த புடவையில நான் கூட ரொம்ப அழகா இருக்கேன். அவரு நிஜமாவே மாறிட்டாரு, என் மேல இப்பெல்லாம் ரொம்ப அன்பா இருக்காரு. அவரு சும்மா பிரீத்தி அவரை விட்டுட்டு போயிட்டா உடனே அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க ஊர் ஜனத்துக்காக தான் அவர் என்னை திரும்பவும் கூப்பிட்டுட்டு வந்தாருன்னு நினச்சேன். இல்லை இல்லை, நான் தான் அவரை தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன். நிஜமாவே அவர் என் மேலே ஆசையாகவும் அன்பாகவும் தான் கூட்டிகிட்டு வந்திருக்காரு. நான் அவரை ரொம்ப தப்பாக புரிஞ்சுக்கிட்டு அவர் மேலே எரிஞ்சு எரிஞ்சு விழுந்துட்டுருக்கேன். இனிமே அவர்கிட்ட அப்படி இல்லாமல் சந்தோஷமாக இருக்கணும். இந்த புடவை அவர் நான் கட்டிட்டு வந்ததை பார்த்தா ரொம்ப சந்தோஷப்படுவார். சீக்கிரமாக போய் அவர்கிட்ட போய் இந்த புடவை எப்படி இருக்குன்னு காட்டி அவர் படுற சந்தோஷத்தை நான் நேராக பார்க்கணும். இன்னும் எதுக்கு இங்கே நின்றுட்டு இருக்கோம்? நம்ம போய் அவர்கிட்ட புடவையை காட்டுவோம்.
அப்படின்னு சுரேகா சுந்தர்கிட்ட புடவைய காட்டுறதுக்கு ரொம்ப ஆசையா போனான். அதுக்கப்புறம் பிரீத்தி அங்கேருந்து போய் ட்ரையல் ரூம்ல ரெண்டே ரெண்டு நிமிஷத்துல அந்த புடவைய கட்டிட்டு வந்து நின்னான்.
பா, அழகுக்கே அழகு சேர்க்கிற மாதிரி பேரழகி. அழகே என்னை பார்த்து பொறாமப்படும் அந்த அளவுக்கு நான் எவ்வளோ அழகா இருக்கேன் பாரு. பா, இப்போ நான் ரெடியாக இருக்கிறப்ப சுந்தர் என்னை கண்டியும் பார்த்தான் அப்படியே என் கையை பிடிச்சிட்டு நான் கூப்பிடாமலே நாய் வாழை ஆட்டிட்டு வர மாதிரி என் பின்னாடியே வந்துடுவான். ஆஃபீஸில் வேலை பார்க்குறப்ப சுந்தர் என்னை லவ் பண்ணும்போது எத்தனையோ வாட்டி என்னை புடவை கட்டி பார்க்கணும், புடவை கட்டிட்டு வா கட்டிட்டு வான்னு கேட்பான். ஆனால் அப்போல்லாம் நம்மோட ட்ரெஸ்ஸில் போவேன். இப்போ அவனுக்கு பிடிச்ச மாதிரி அவனுக்கு பிடிச்ச லெவண்டர் கலர் புடவை கட்டிட்டு வந்து நிற்கிறேன். இப்போ பார்த்து அவனை எனக்கு பிடிக்காம இருக்குமா? சரி சரி, சுந்தர் வரான், நம்ம அப்படியே பொறுமையாக எழுந்து நிற்போம். ஐ, சுந்தர் வரான் வரான், எப்படியாச்சும் அவனை நம்ம அழகுல மயக்கி நம்மனை அவனை இங்கேருந்து கம்முன்னு கூட்டின்னு போயிடணும். இப்போ கண்டி அவனை நம்ம வலையில போட்டுக்கிட்டோம். நம்ம இந்த மாதிரி துணி கடையிலெல்லாம் வேலை வந்து செய்ய தேவையில்ல, நமக்கு பண பிரச்சனையே இருக்காது. இன்னைக்கு ஒரு வாட்டி இந்த பிளானை நம்ம கரெக்டாக எக்ஸிக்யூட் பண்ணிட்டோம், நம்ம வாழ்க்கையில நம்ம உக்காஞ்சே திங்கலாம்.
அதுக்கப்புறம் சுந்தர் அங்க வந்தான். சுந்தர் பிரீத்தியை பார்த்த உடனே ஷாக் ஆயிட்டான்.
சுந்தர்,
பிரீத்தி, நீயா?
சுந்தர் நீயா?
இவங்க ரெண்டு பேர் பேசிட்டு இருக்கப்ப சுரேகா அங்க வந்தா. சுரேகா அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கிறத பார்த்த உடனே ரொம்ப கோவப்பட்டா.
பிரீத்தி, என்ன பிரீத்தி, அன்னைக்கு ரிஜிஸ்டர் ஆபீஸ்ல உனக்காக எவ்வளவு நேரம் வெயிட் பண்ண தெரியுமா? ஆனா நீ வரவே இல்லை. உன் வீட்டுக்கு தேடியெல்லாம் போனேன். அங்க வாட்ச்மேன் சொன்னாரு நீ ஊரை விட்டே காலி பண்ணி போயிட்டேன்னு. என்னாச்சு பிரீத்தி, எதுக்கு நீ போன?
ஐயோ சுந்தர், I am very sorry. அன்னைக்கு என் நிலைமை அப்படி. அன்னைக்கு நான் ரிசர்வ் ஆஃபீஸ்க்கு வராம நான் எதுக்கு ஊரை விட்டு போனேன்னு தெரிஞ்சா நீ என் மேல கோவமே பட மாட்டேன். ச்சீ, இவர் மாறிட்டாரு, இனிமே நம்மளை மட்டும்தான் விரும்புவாரு, நம்ம கூட சந்தோஷமா வாழ போறாருன்னு நானும் கொஞ்சம் மனம் மாற ஆரம்பிச்சேன். ஆனா இப்பதானே தெரியுது, இவரு அவளை பார்த்த உடனே திரும்பவும் அவ பக்கம் திரும்பிட்டாரு. இவருக்கு எங்க என் மேல லவ் வந்தது? இதெல்லாம் இத்தனை நாளா பண்ணதெல்லாம் வெறும் நடிப்பு தான்.
பாரு, எனக்கும் லெவண்டர் கலர் பிடிக்கும்னு வாங்கி கொடுத்துட்டு அவளுக்கு கூட லெவண்டர் கலர் புடவை வாங்கி கொடுத்தாரு போல இருக்கு. அதுக்கு தான் அவளும் அதே புடவை வந்து கட்டிட்டு நிக்கிறா. இவரு இப்பவும் டபுள் கேம் தான் ஆடிட்டு இருக்காரு. சி, இதெல்லாம் பார்த்துட்டு இதுக்கு மேல இங்க நான் நிக்கணுமா? இனி நான் இங்க ஒரு நிமிஷம் கூட நிக்க மாட்டேன்.
இவங்க ரெண்டு பேரையும் ஒன்னா பார்த்த சுரேகா கோச்சிக்கிட்டு கோவமா அங்கிருந்து போயிட்டா. சுந்தர் நிஜமாவே மனம் மாறிட்டாரா, இல்லைனா சுரேகா கிட்ட நடிக்கிறானா அப்படின்னு நமக்கும் ஒன்றும் புரியல, சுரேகாக்கும் புரியல. இதுக்கப்புறம் சுந்தர் சுரேகா கூட வாழ போறானா, இல்ல திரும்ப வந்த பிரீத்தி கூட வாழ போறானா? இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம்.